ஏப்ரல் 19 வாக்குப்பதிவு நாளன்று வாக்குச்சாவடி முகவர்களின் பொறுப்புகள்.
ஒவ்வொரு வேட்பாளரும் அந்தந்த வாக்குச்சாவடிக்கு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை வைத்திருக்கும் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நபரை மட்டுமே ஒரு முகவர் மற்றும் 2 ரிலீஃப் முகவர்களை நியமிக்க இயலும். ஆகவே வேட்பாளர் அல்லது அவரது முதன்மை முகவர், அதாவது பிரின்சிபல் ஏஜென்ட் கொடுக்கும் நியமன கடிதத்தினை முகவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவருக்கான அடையாள அட்டையை வழங்க வேண்டும்.
முகவர்கள் தங்களது அடையாள அட்டையை அனைவருக்கும் தெரியும் வகையில் அணியச் செய்ய வேண்டும்.
கட்சி சின்னங்கள், வேட்பாளர்களின் சின்னங்கள், தலைவர்களின் புகைப்படங்கள் ஆகியவற்றை முகவர்கள் பயன்படுத்த அனுமதிக்க கூடாது.
ஒரே நேரத்தில் சம்பந்தப்பட்ட வேட்பாளருக்கு ஒரு முகவரை தவிர வேறு முகவர்கள் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடாது. வாக்குச்சாவடிக்குள் முகவர்கள் மற்றும் மாற்று முகவர்கள் இயக்கம் குறித்து கையேட்டில் தெரிவித்துள்ள அனெக்ஷர் 11 உரிய பதிவுகள் செய்து அதில் முகவர்களின் கையொப்பம் பெறப்பட வேண்டும்.
முகவர்கள் வாக்குச்சாவடியை விட்டு வெளியே சென்று வருவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுதும் திரும்பி வரும் பொழுதும் எந்த ஒரு ஆவணத்தையும் கொண்டு செல்லவோ கொண்டு வரவோ அனுமதிக்க கூடாது.
பிற்பகல் 3 மணிக்கு பின்னர் முகவர்கள் வாக்குச்சாவடியை விட்டு வெளியே செல்லவோ உள்ளே வரவோ அனுமதிக்க கூடாது.
வாக்குப்பதிவு துவங்குவதற்கு சுமார் 1.5 மணி நேரத்திற்கு முன்னரே வாக்குப்பதிவு எந்திரங்களை அவற்றிற்கான பெட்டிகளிலிருந்து வெளியே எடுத்து அவற்றிற்குரிய கேபிள்களை முறைப்படி பொருத்த வேண்டும். PVC என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால் பேலட் யூனிட் கேபிளை VVPAT உடனும் VVPAT கேபிளை கண்ட்ரோல் யூனிட் உடனும் இணைக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். கேபிள்கள் முற்றிலும் பொருத்தப்படும் வரை கண்ட்ரோல் யூனிட் சுவிட்ச் ஆஃப் நிலையிலேயே இருக்க வேண்டும்.
VVPATின் கேபிள் கண்ட்ரோல் யூனிட்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும். அதன் கேபிள் செல்லும் வழிப்பாதையில் குறுக்கே எவரும் நடந்து செல்லாதபடி பெஞ்சால் தடுப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். கேபிள்களை இணைத்த பிறகு கண்ட்ரோல் யூனிட் சுவிட்சை ஆன் செய்ய வேண்டும். அப்போது கண்ட்ரோல் யூனிட்டில் VVPAT கருவியின் நிலை, பேலட் யூனிட் நிலை, பேட்டரி சதவிகிதம், அன்றைய நாள் மற்றும் நேரம், மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஆகிய விவரங்கள் தோன்றி இறுதியாக EVM is ready என்ற விவரம் வெளியாகும்.
அப்போது VVPAT கருவியில் 7 பேப்பர் ஸ்லிப்புகள் கருவியினுள் விழும். அவை அனைத்தும் பாஸ் என உள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும்.
ஏதேனும் ஒன்றில் பிரிண்டர் எரர் என தெரிவிக்குமாயின் உடனடியாக உங்களது மண்டல அலுவலரை, அதாவது ஜோனல் ஆபீசரை தொடர்பு கொண்டு தெரிவிக்க வேண்டும். மேலும் இதர வகையான எரர் குறித்து வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் கையேட்டில் உள்ளபடி தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
தற்போது EVM வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் மாதிரி வாக்குப்பதிவு செய்ய தயார் நிலையில் உள்ளது.